இலங்கை சிறையில் அடைக்கப்பட்ட இந்தியர். யாழ்ப்பாணத்தில் சூடுபிடித்துள்ள வெள்ளரிப்பழ விற்பனை. கிளிநொச்சியில் சட்டவிரோதமாக மணலேற்றிய டிப்பர் சாரதிகள் கைது. டொலரின் பெறுமதியில் திடீர் உயர்வு. மின் விநியோகம் முழுமையாக துண்டிக்கப்படும் விடுக்கப்பட்டுள்ள கடுமையான எச்சரிக்கை. லிட்ரோ நிறுவனம் வெளியிட்ட மிக முக்கிய அறிவிப்பு. யாழில் தாய் ஒருவரின் மர்ம மரணம் தொடர்பில் மகன் வழங்கிய அதிர்ச்சி வாக்குமூலம். பாகிஸ்தானில் இருந்து போதைப்பொருள் கடத்துவதற்கான திட்டத்தில் ஈடுபட்ட நபர் தமிழகத்தை சேர்ந்தவர் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அண்மையில் இந்திய குஜராத் கடற்கரையில் அல் ரசா எனப்படும் படகு பதினான்கு பாகிஸ்தானியர்களுடன் கைப்பற்றப்பட்டது. இதன்போது படகில் இருந்து இலங்கை ரூபாவின் பெறுமதியில் சுமார் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிக்கத்தக்க எண்பத்தி ஆறு கிலோகிராம் ஹெரோயின் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த ஹெரோயின் போதைப் பொருளினை இலங்கைக்கு எடுத்து செல்வதாக கைது செய்யப்பட்டவர்கள் வாக்குமூலம் வழங்கியிருந்தனர். எனினும் போதைப் பொருளை கடலில் இருந்து பெறவுள்ள நபர் குறித்து எந்த தகவலையும் அவர்கள் வழங்கியிருக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து விசாரணைகளின் அடிப்படையில் இலங்கையின் சிறையில் நீண்ட நாட்களாக அடைக்கப்பட்டிருந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த நபரே இந்த போதைப் பொருள் கடத்தலுக்கு திட்டமிட்டார் என்பது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து குறித்த நபர் மீதான விசாரணைகளை முன்னெடுக்க இந்திய போலீசார் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் நிலவும் கடும் வெப்பமான காலநிலை காரணமாக பொதுமக்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் உடல் வெப்பநிலையை குறைத்து குளிர்மையினை ஏற்படுத்தும் வெள்ளரி பழம் யாழ்ப்பாணத்தில் தற்போது மும்முரமாக விற்பனையாகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. திருநெல்வேலி யாழ்ப்பாண நகர் சந்தை பகுதிக்கு அருகாமையில் வெள்ளரி பழத்தினை வியாபாரிகளிடம் பொதுமக்கள் ஆர்வத்துடன் கொள்வனவு செய்து வருகிறார்கள். இதன்போது ஒரு வெள்ளரி பழத்தின் விலை ரூபாய் முன்னூறு முதல் நானூற்று ஐம்பது ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. கிளிநொச்சியில் அனுமதிக்கப்படாத பகுதியில் மணல் ஏற்றிய குற்றச்சாட்டில் ஆறு டிப்பர்களும் அதன் சாரதிகளும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கல்லாறு பகுதியில் நேற்றைய தினம் விசேட அதிரடிப்படையினரின் சுற்றி வளைப்பில் இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. அனுமதிக்கப்படாத பகுதியில் மணல் ஏற்றி பயணித்த ஆறு டிப்பர்களும் அதன் சாரதிகளும் இவ்வாறு கைது செய்யப்பட்டு போலீஸ் விசாரணைகளின் பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் மணல் மற்றும் டிப்பர் வாகனங்கள் ஆகியவற்றை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தர்மபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். நேற்றுடன் ஒப்பிடும் போது இன்றைய தினம் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி சற்று வீழ்ச்சியடைந்துள்ளது. இந்த நிலையில் இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள இன்றைய நாணய மாற்று விகிதங்களின்படி அமெரிக்க டாலரின் விற்பனை விலை முன்னூற்று மூன்று ரூபா ஒரு சதமாகவும் கொள்வனவு விலை இருநூற்று தொன்னூற்றி மூன்று ரூபா எண்பத்தி ஐந்து சதமாகவும் பதிவாகியுள்ளது. மேலும் கனேடிய டாலரின் விற்பனை விலை இருநூற்று இருபத்தி இரண்டு ரூபா எண்பத்தி ஏழு சதமாகவும் கொள்வனவு விலை இருநூற்று பதிமூன்று ரூபா ஐம்பது சதமாகவும் பதிவாகியுள்ளது.
மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டு தொன்னூறு நாட்களுக்குள் நிலுவை கட்டணத்தை செலுத்தாவிடின் மின் விநியோகம் முழுமையாக துண்டிக்கப்பட்டு மின் பாவனைக்கான கணக்கும் ரத்து செய்யப்படும் என்று மின்சாரத்துறை மற்றும் வலுசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்றைய தினம் இடம்பெற்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மே மாதம் பதினான்காம் திகதிக்கு முன்னரான காலப்பகுதியில் எழுபது லட்சம் மின் பாவனையாளர்கள் மின் விநியோக கட்டமைப்பில் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். பல மணத்தியாலங்கள் மின் விநியோக துண்டிப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தது. தொடர்ந்து மின் கட்டமைப்பில் கொள்கை ரீதியில் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டது. மின் விநியோக கட்டமைப்பின் கொள்கை திருத்தம் செய்யப்பட்டதால் தற்போது பாரிய முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. மின் கட்டணம் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. கட்டணத்தை தொடர்ந்து குறைக்க முடியுமா என்று முன்வைக்கப்பட்டுள்ள யோசனை தொடர்பில் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளோம். சிவப்பு எச்சரிக்கை கட்டண படிவம் விநியோகிக்கப்பட்டு நிலுவை கட்டணம் செலுத்தாத சுமார் பத்து லட்சம் மின் பாவனையாளர்களுக்கான மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது. மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டு தொண்ணூறு நாட்களுக்குள் நிலுவை கட்டணத்தை செலுத்தாவிடின் மின் விநியோகம் முழுமையாக துண்டிக்கப்பட்டு மின் பாவனைக்கான கணக்கும் ரத்து செய்யப்படும். மின் கட்டணத்தை செலுத்தாத தரப்பினரை இலக்கு வைத்து அவர்களுக்காக விநியோகத்தை துண்டிக்குமாறு எவருக்கும் பொறுப்பு வழங்கவில்லை. கட்டணம் செலுத்தாவிடின் மின் விநியோகம் துண்டிக்கப்படும். இது நான் அமைச்சரான பின்னர் எடுத்த தீர்மானம் அல்ல, காலம் காலமாகவே நடைமுறைப்படுத்தப்படுகிறது. சிவப்பு எச்சரிக்கை கட்டண படிவம் வழங்கப்பட்டு கட்டணம் செலுத்துவதற்கு கால அவகாசம் வழங்கப்படும். அந்த காலப்பகுதிக்குள் கட்டணத்தை செலுத்தாவிடின் மின் விநியோகம் துண்டிக்கப்படும். மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டு மீள இணைப்பு பெற்றுக் கொள்ளப்படும் போது அறவிடப்படும் கட்டணம் தற்போது குறைக்கப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். கடுவலை மாபிம பகுதியில் புதிய எரிவாயு நிரப்பு முனையம் நாளை திறந்து வைக்கப்படவுள்ளதாக லிட்ரோ நிறுவனத்தின் தலைவர் முதித பீரிஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் தலைவர் முதித பீரிஸ் தெரிவிக்கையில், புதிய நிரப்பு முனையம் நாளை திறக்கப்படும். ஹெரவலப்பட்டி முனையம் போதாது. நாளொன்றுக்கு அறுபதாயிரம் சிலிண்டர்கள் வெளியிடப்படுகின்றன. டிசம்பரில் இருந்து வாரத்தில் இரண்டு நாட்கள் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதங்களில் ஹெரவலப்பட்டி மற்றும் மாபிம இரண்டும் செயற்பாட்டில் இருந்தன. ஹெரவலப்பட்டியை நிறுத்த வேண்டி ஏற்பட்டால் மாபிமவில் இருந்து தொடர்ச்சியாக எரிவாயுவை விநியோகிக்க முடியும் என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் மர்மமாக உயிரிழந்த தாய் ஒருவரின் மரணம் தொடர்பில் அவருடைய மகன் வழங்கிய வாக்குமூலம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அம்மாவின் கழுத்தை நானே நெரித்து கொலை செய்தேன் என பதினாறு வயது சிறுவன் போலீஸ் விசாரணைகளில் தெரிவித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை வீடொன்றில் இருந்து சந்தேகத்திற்கு இடமான முறையில் உயிரிழந்த பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டது. தெல்லிப்பளை பகுதியைச் சேர்ந்த ஹெனடிக் ஜஸ்மின் எனும் பெண்ணே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அவர் தனது இரு பிள்ளைகளுடன் வசித்து வந்த நிலையில் அவரது கணவன் வெளிநாட்டில் வசித்து வருகின்றார். இந்நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை வீட்டில் தாயும் மகனும் மட்டுமே இருந்துள்ளனர். மறுநாள் பெண் உயிரிழந்திருந்த நிலையில் சடலமாக காணப்பட்டுள்ளார். பெண்ணின் மகனான பதினாறு வயதுடைய சிறுவன் வீட்டில் இருந்து காணாமற் போயிருந்ததுடன் வீட்டின் சுவர்களில் இரத்த கரைகளும் காணப்பட்டன.
அது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வந்தபோது காணாமற் போன பதினாறு வயது சிறுவனை நேற்றைய தினம் போலீசார் கைது செய்திருந்தனர். கைது செய்யப்பட்ட சிறுவனிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் தானே தாயின் கழுத்தை காலால் நெரித்து கொலை செய்தேன் என வாக்குமூலம் அளித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சிறுவனை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்த பின்னர் மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் சிறுவனை முற்படுத்தியதை அடுத்து அச்சுவேலியில் உள்ள சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சிறுவன் சேர்க்கப்பட்டுள்ளான். உயிரிழந்த பெண்ணின் உடற்கூற்று மாதிரிகள் கொழும்புக்கு மேலதிக பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதேவேளை சிறுவன் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என அயலவர்கள் தெரிவித்துள்ளனர். சிறுவன் கைபேசி விளையாட்டுகளுக்கு அடிமையானவர் எனவும் அதனால் சிறுவன் கடுமையான மன உளைச்சலுக்கு உள்ளாகியிருந்தார் என கடந்த ஐந்தாம் திகதி போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை சிறையில் அடைக்கப்பட்ட இந்தியர். யாழ்ப்பாணத்தில் சூடுபிடித்துள்ள வெள்ளரிப்பழ விற்பனை. கிளிநொச்சியில் சட்டவிரோதமாக மணலேற்றிய டிப்பர் சாரதிகள் கைது. டொலரின் பெறுமதியில் திடீர் உயர்வு. மின் விநியோகம் முழுமையாக துண்டிக்கப்படும் விடுக்கப்பட்டுள்ள கடுமையான எச்சரிக்கை. லிட்ரோ நிறுவனம் வெளியிட்ட மிக முக்கிய அறிவிப்பு. யாழில் தாய் ஒருவரின் மர்ம மரணம் தொடர்பில் மகன் வழங்கிய அதிர்ச்சி வாக்குமூலம். இலங்கை சிறையில் அடைக்கப்பட்ட இந்தியர். யாழ்ப்பாணத்தில் சூடுபிடித்துள்ள வெள்ளரிப்பழ விற்பனை. கிளிநொச்சியில் சட்டவிரோதமாக மணலேற்றிய டிப்பர் சாரதிகள் கைது.